எப்பா என்ன மகா உலகமகா உருட்டுப்பா அப்படின்னு சக்திவேலு வாயெடுத்து போய் நிற்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு அண்ணேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. முத்துவேல் குடும்பமே பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இல்லை அப்படின்னு முத்துவேலையும் சக்திவேலையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. அடுத்து மீனாவும் ராஜையும் பதட்டத்தோடே நிற்கிறாங்க, பெந்த பெந்த முழிக்கிறாங்க. கதிர் வர்றாரு, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க, அதான் வீட்டுக்கு வந்தாச்சுல. இல்லைங்க, இல்லை கதிர், இந்த நகை விஷயம் அவள் எண்பது பவன் போட்டிருக்கோம், எண்பது பவன் நகை வேணும்னு சொல்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கல கேட்பா, கண்டிப்பாக கேட்பா அப்படிங்கல. ஆமாம், இப்போ நம்ம அந்த நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோமா? கண்டிப்பாக கொடுக்கலன்னா என்ன ஆகும்? ம் ஐயோ அவள் பெரிய கில்லாடி, இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுத்துருப்பா. ஐயோ கதிரு எனக்கு பயமாக இருக்கே. இல்லை நீ இனிமேலும் நம்ம தாமதிக்கக்கூடாது, வாங்க வீட்டில் போய் சொல்லிடுவோம் அப்படின்னு மூணு பேரும் அங்கிட்டு வராங்க. என்னடா அங்கிட்டு குசு குசுன்னு பேசுறீங்க அப்படின்னு அப்பத்தா கேட்குது. அப்பதான் மூணு பேரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மெல்ல மெல்ல ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்களா. கதிர் தான் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா மீனாவும் ராஜி எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்களே சொல்லிருங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ம் இப்போ மட்டும் சொல்ல சொல்லுங்க, ஆ இருந்தாலும் நாங்கள் முன்னாடி சொல்லிட்டோம்ல, அப்பவே சொல்ல முடியாதானே அப்படின்னு ராஜி சொல்ல, ம் நல்லா பேசுடி பேசு அப்படின்ட்டு அம்மா அப்பா அண்ணா எல்லாரும் என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேச போறாங்களா. என்னடா சொல்ல போறீங்க? சக்திவேல் பார்க்குறாரு, நீ வேற ஏதாவது சொல்லு சொல்லுன்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. சித்தப்பா வந்துடுறாரு. அதான் சித்தப்பானால பழனிவேல் தான். அண்ணே இப்போ அவ பயங்கரமான ஆளுனே, கில்லாடினே, அவ என்ன பண்ணுவான்னு தெரியலையேனே அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கடையில் வேலை பார்க்கையிலையும் காசை கொள்ளையடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க, அதை பூரா சித்தப்பா பழனி சித்தப்பா மேலே போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பழனி அப்போ தான் சொல்கிறாரு, மச்சான் இன்னொன்று சொல்லணும், நேற்று நான் வழியில் பார்த்தேன், அந்த ஐயா இருக்காருல்ல மாமா, பத்தாயிரம் பணம் கொண்டு வந்து மயில் அப்பா கிட்ட கொடுத்தாங்களாம், அதையும் உங்கள்கிட்ட கொடுத்தாரா? ஐ கொடுக்கவே இல்லையே, அப்பா இதுவும் ஃப்ராடா, இதையும் வாங்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அம்மாடி அம்மாடி உலகமகா ஃப்ராடா இருக்கே அப்படின்னு சொல்லையில இப்போ எனக்கு அதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்களா, ஆ எண்பது ரூபாய் நகையை கேட்பாங்க, அதை தூக்கி கொண்டே விட்டு எறிஞ்சிட வேண்டியதான், அது எதுக்கு நமக்கு அப்படிங்கிறாங்களா. ஆமாடி கொண்டே கொடுத்துடணும் அப்படிங்கிறதான் கதிர் இருந்துட்டு, டேய் நீ என்னடா சொல்ல வந்த சொல்லுடா அப்படிங்கிறதான் கதிர் சொல்றாரு. அதை பத்தி தான் சொல்ல வந்தோம். அவங்க போட்ட நகை எண்பது பவுனில் எழுபத்தி ரெண்டு தான் ஒரிஜினலு, மீதி எட்டு பவுன் தான் ஒரிஜினலு, எழுபத்தி ரெண்டு டூப்ளிகேட்டு அப்படிங்கிறாங்க. என்னது என்னடி சொல்ற அப்படின்னு நெஞ்ச பிடிக்கிறாங்க கோமதி. என்னடா சொல்ற? ஆமா அப்படிங்கல, உனக்கு எப்படா தெரியும்? அது வந்து அது வந்து அப்படின்ட்டு மீனாவை ராஜியும் பார்க்க, எங்களை மாட்டி விட்றாதீங்க ப்ளீஸ் கதிர் அப்படின்னு அழுகுறாங்க. அப்படி பார்க்குறாங்களா. அப்படியே கதிர் என்ன பண்றது, அவர் தியாக செம்மலாச்சே. இல்லை ஒரு நாள் மாடியில அவங்க அம்மாவும் மகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டுட்டேன். அப்போ போய் கேட்டபோது எங்கள் காலில் விழுந்து அழுதுட்டாங்க, என் புள்ள வாழ்க்கையை காப்பாத்துங்க தம்பி, எண்பது பவுன் எப்படி நாங்கள் போட்டுறோம் அப்படின்னு அழுதாங்க. எங்களுக்கு நகை எதுக்குங்க, ஏன் பொய் சொல்லி கட்டி கொடுத்தீங்க, அந்த நகை என்ன நாங்களா திங்க போகிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை அப்பா அம்மாட்ட சொல்லணும்னு நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் கேட்க மாட்டேன்ட்டாங்க.
அழுதாங்க, பாவமாக இருந்துச்சு. அண்ணி தான் அழுகிறத பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல, ஊன்னு அழுதாங்க. உங்கள் கூட பிறந்த அக்கா வந்தால் விட்டுருவீங்களாண்டு. அப்போ தான் எனக்கே தோணுச்சு, பாவம் போயிட்டு போகுது, நம்ம அப்படி தப்பு பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் அக்கான்னு சொன்னதுனால தான் நான் பாவப்பட்டு சொல்லாமல் விட்டுட்டேன், அவள் அதை பக்காவாக ஜாதகமாக எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னு கதிர் சொல்ல, பாவி பாவி ஏன்டா சொல்லன்னு கோமதி கதிர் அடிக்க, அத்தை அவரை அடிக்காதீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. ஏன்டி அவன் அடிக்காம எவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சிருக்கான் அப்படிங்கல, அவரு மறைச்சது அவர் வேணாம் அப்படிங்கல டக்குன்னு கையை பிடிக்கிறாரு. சும்மா இரு, எனக்கே சூழ் கட்டுது எங்கள் அம்மா, உங்களை என்ன சும்மா சும்மா இங்கே போட்டு சு சுனாமி போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு விடு விடு பேசாமல் இரு அப்படிங்கிறாரு. அப்புறம் முத்துவேலும் சக்திவேலும் இப்போ என்ன பண்ணலாம், ஐயோ இந்நேரம் அவன் மூளையை தீட்டியிருப்பாளே, இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பாளே பார்க்குறாங்க. சே எங்கே இருக்குது? லாக்கரில் தான் இருக்குது. முத்துவேல் சக்திவேலும் பறக்குறாங்க. தங்கச்சி யாரும்மா வச்சிருக்குது? தங்கமயில் வந்தால் தான் எடுக்க முடியுமா? இல்லைண்ணே நானே எடுக்கலாம். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அங்கே இருந்து நகை எடுக்கிறாங்க. எடுக்கும் போதே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்து எல்லாமே கேமராவில் இருக்கா, அதுலேருந்து ஃபுட்டேஜ் நாங்கள் எடுக்க வரையிலையும் எடுத்துகிட்டு போயிலையும் எடுத்த ஃபுட்டேஜை வாங்கிக்கிறாங்க. அடுத்து அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இதை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எங்கெங்கே வாங்கியிருக்கான்னு அந்த லேபிளை பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கேயும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க எல்லாத்தையும். பண்ணிக்கிட்டு இருக்கையில இங்கே வீட்டுக்கு போன கழுதைங்க என்ன பண்ணுதுங்க, அம்மா என்னம்மா இப்படி பண்ணிவிட்டாங்க, எனக்கு வாழ்க்கை போச்சான்னு தங்கமயில் அழுக. அழுகாத மயிலு நான் இருக்கேன், ம் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, இப்போ நம்ம கடைசி ஆதாரம் என்ன தெரியுமா, அந்த நகையா, அந்த நகை மேட்ரு தெரிஞ்சால் என்னம்மா ஆகும்? ஏன்டி தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, ஏம்மா உனக்கு பயம் இல்லையா? எனக்கு என்னடி பயம், அம்புட்டு ஒரிஜினலாக போட்டோம், அவங்க பித்தாலையை மாற்றி வச்சிருக்காங்கன்னு சொல்லிடுவோம். அம்மா இதெல்லாம் தெரிஞ்சா இன்னும் பொய் சொல்கிறோம்னு என்னை எப்படிம்மா வாழ வைப்பாங்க, நீ எனக்கு என்னமோ என்னை வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு குளிக்கல தள்ளுற. ஏ அப்படிலாம் இல்லடி, கொஞ்ச நாளைக்கு தான் கோவமா இருப்பாங்க, அப்புறம் சரியா போயிடும், எப்படியாவது மயக்கி ஏக்கி புள்ளைய பெத்துரு, ஆட நீ வேற இருக்கவே இடம் கிடைக்கல, என்னம்மா நீ அப்படிங்க, நீ சும்மா இரு, எண்பது ரூபாய் அவங்களால கொடுக்க முடியாது, அதனால எனக்கு நகை பெருசு இல்லை, என் பொண்ணு அந்த வீட்டில் வாழணும்னு நான் சொல்லிடுவேன், நீனும் சரின்னு சொல்லிடு, அவங்களால கொடுக்க முடியாதுடே, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு எண்பது லட்சம் கொடுக்கவா முடியும், அதனால நீ அந்த வீட்டில் வாழுவடி மயிலு, நீ அழுகாதடி மயிலு, இப்போ என்னம்மா பண்ணுறது, வா நேராக போய் கேட்போம், என் பொண்ணை வேணான்ட்டாங்களே அப்போ என் நகையை கொடுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏமா இதையே இந்நேரம் வரைக்கும் சொல்லலை, ஆ நாங்கள் வாழணும் சம்மந்தி குடும்பம்னு நினச்சி சொல்லாமல் விட்டோம், எங்கள் பெருந்தன்மையை பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்ல அந்த போலீஸ்காரம்மா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே, நீங்கள் இவ்வளோ பொய் பண்ணி ஃப்ராடு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிங்க, அப்போ இந்த நகை கூட ஃப்ராடாக இருக்கலாம் இல்லையா அப்படிங்கல, எண்பது பேர் உண்மையிலே போட்டிங்களா அப்படிங்க. ஏமா நீ என்னம்மா நீ எண்பது பேரும் போட்டோம், நீங்கள் அவங்கள போய் விசாரிங்க அப்படிங்கிறாங்க. போலீஸ்காரம்மாவுக்கே டவுட் வருது. கோர்ட்டுக்கெல்லாம் போனால் இது செல்லவே செல்லாது, இது அவங்க போட்ட நகை தான் அப்படின்னு சொன்னால் ஜட்ஜே நம்புவார் அப்படின்னு தானங்க தோணுது. அடுத்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா என்னாச்சுன்னு எல்லாம் அதாவது ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, மீதி அங்கங்கே விசாரிச்சுட்டு இருக்காங்களா. அப்போ கால் பண்ணி கூப்பிட்றாங்க, வந்துடுறாங்க. இந்த மாதிரி அவங்க எண்பது பவுன் நகையை கேட்குறாங்க. ஒன்று பொண்ணை வச்சு வாழணுமா, இல்லைன்னா நகை வேணுமா அப்படிங்கிற என்னது இப்படி ஒரு இடிச்சு பேசுகிறாளே அப்படிங்கல, இல்லை எங்கள் அண்ணன் போயிருக்காங்க, இந்த நகையை எடுத்துகிட்டு வந்துருவாங்க, வந்தோடனே நாங்கள் ஸ்டேஷனுக்கு வர்றோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அப்படியே உட்காந்துருக்கு, வரட்டும்டி வரட்டும் அப்படிங்கல அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. போலீஸ்காரமாட்ட போயிட்டு முத்துவேல் சத்திவேல் கோமதி எல்லாரும் அவங்க போட்ட எண்பது பவுன் நகை இந்தாங்க அப்படின்னு கொடுக்க அப்படியே பாக்கியம் பார்க்குது. அம்மா என்னம்மா அப்படின்னு தங்கமயில் கேட்க, சும்மா இருடி அப்படின்ட்டு கொடுங்க எங்கள் நகையை அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அப்படி வேணுக்குனே ஓப்பன் பண்ணி பார்க்குதுங்க. பாக்கியம் என்ன பண்ணுது, பாக்கியம் பார்த்துட்டு ஐயோ அம்மா என்னம்மா பூரா பித்தளை நகையா இருக்கு அப்படின்னு போலீஸ்காரம்மா கூப்பிட அவங்க வந்து பார்க்குறாங்க. ம் நான் தான் சொன்னேனே பித்தளை நகை கூட நீ போட்டிருக்கலான்னு. அம்மா நீங்கள் என்னம்மா உங்ககிட்ட காசு எதுவும் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்க அடிச்சேன்னு வேணும் ஒரு அடி கொடுக்குறாங்க. ஐயோ அப்படின்னு அலறுது பாக்கியம். என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பண்ணுற பிராட பூரா எங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் நான் சொன்னேன், உடனே அவங்க பக்கம் நான் காசு வாங்கிட்டேங்கிறியா, உன்னை உரிச்சு உப்பை போட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் போட்டது பூரா தங்கம்மா தங்கம் தங்கம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் முத்துவேல் பார்க்குறாங்க, இங்கே பாருங்க இது எல்லாமே இவங்க போட்டது பூரா போலி நகை தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆ இல்லை இல்லை இவங்க தான் எல்லாத்தையும் வித்துப்புட்டு இப்படி பண்ணுறாங்க, இன்னும் நகை கேட்டு ஆசையில் அப்படிங்கிறாங்க இங்கே பாக்கியம். அடுத்து பார்த்தா அந்த போலீஸ்கார அம்மா கிட்ட அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. பேங்க்ல லாக்கரில் எடுத்தப்போ எடுத்த ஃபோட்டோ, கல்யாணப்போ ஃபோட்டோ, வீடியோ எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இது பார்த்தீங்களா எல்லாமே இதே நகை தான் அதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லைங்க, இவங்க எங்கெங்க வாங்கினாங்கிற முதற்கொண்டு பில்லு முதற்கொண்டு அவங்க கொடுத்துட்டாங்க, இங்கே பாருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு பில்லு வச்சிருப்பாங்க இல்லையா, அது முத்துவேல் சத்திவேல் போய் கேட்டதுனால எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை கொடுத்து உள்ளார போம்மா அப்படின்னு தள்ளி விடுறாங்க. ஜெயிலுக்குள்ளே போய், அதாவது கம்பிக்குள்ளே போயிருதுங்க. அட்டி வச்சேன்னு வைவேன் அப்படின்னு தோல் உரிக்குது. நாளைக்கு ஹேரிங் வரட்டும் உங்களுக்கு நாங்களே சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ போச்சே போச்சேன்னு தங்கமயிலு அழுகுது. அடுத்த நாள் ஹேரிங் வருது. அடுத்து போகிறாங்க, கோர்ட்டுக்கு போய் எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் போலீஸ்காரங்களே சொல்லிடுறாங்க, இந்த அம்மா தாம்மா பொய்யா இருக்குது, நாங்கள் விசாரிச்சப்ப இங்கே ஊர் பக்கம் போய் இங்கே பாக்கிய குடும்பம் தான் டுபாக்கூர் குடும்பம், அஞ்சு ரூபா கூட அடுத்த வேலை சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்கிறத எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கையில எப்படிங்க எண்பது பவுன் நகை தங்கமாக போட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தா கோமதி பாண்டிய குடும்பம் எல்லாம் நல்லவங்கன்னு சொல்லிடுறாங்க. எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, இவங்க போட்டு வந்தது எல்லாமே போலி நகை தான். அப்போ அவங்களோட கிரைம் லிஸ்ட்டில் இன்னொன்று ஏறுது, எல்லாம் படிப்பு விஷயம், வயசு, நகை எல்லாமே போலியாக இருக்குது, எங்கள் பொண்ணு இந்த பொண்ணு எங்களுக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஐயோ என் பிள்ளைய வாழ வைங்க அப்படின்னு இங்கே பாக்கியம் தவளை தன் வாயில கெட்ட மாதிரி அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. இப்போ இதில் என்ன சொல்ல போறாரு நீதிபதி, அப்படியே டவுட்டாக இருக்காரு. ஏம்மா அவங்க எண்பது ரூபாய் போட்டேங்கிறாங்க, நீங்கள் போடலைங்கிறீங்க, இப்போ இதில் எப்படி ஆதாரம் என்ன வேணும் அப்படிங்கல. இல்லைங்க எல்லாமே பொய் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில் பக்கத்தில் இருந்துட்டு இன்னொருத்தவங்க பா அதாவது பாக்கியம் வந்து கூண்டில் நிற்கிது. தங்கமயில்கிட்ட வந்துட்டு இனிமேல் இந்த பொண்ணை எப்படி வாழ வைப்பாங்க, எல்லாமே இன்னும் கொஞ்சம் நாள்ல அவங்க அன்னைங்க இருக்கிற வசதிக்கு அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை கோமதி குடும்பத்து மேலே அப்படின்னு நிரூபிச்சிருவாங்க. நிரூபிச்சதுக்கப்புறம் இந்த பிள்ளை கொஞ்சம் கூட இறக்கமே இருக்காது. இந்த பிள்ளையா உண்மையை சொன்னா கூட கொஞ்சோன்னு ஒரு காலப்போக்கில் ஏதாவது மனசு மாறலாம் பாவம்ன்ட்டு. ஆனால் இனி சான்ஸ் இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே தங்கமயில் பார்க்குது, நிறுத்துங்க அப்படின்னு கத்துது. எல்லாரும் என்னன்னு பார்க்குறாங்க.
எது சொல்கிறா இருந்தாலும் கூண்டுக்கு வந்து சொல்லுமாங்கிறாங்க. நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் எல்லாமே தப்பு தான் தப்பு தான், எங்கள் அம்மா தான் எல்லாம் பண்ணது, எங்கள் அம்மா தான் போலி நகை தான் போட்டுச்சு, எங்கள் அத்தை மாமா குடும்பத்தில் எந்த தப்பும் இல்லை, அப்பாடா எல்லாத்தையும் இப்போ சொன்னிய மகராசி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால கொஞ்சம் அப்படியே ஒரு இறக்கம் வர இறக்கலாம் இல்லை, கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு பார்க்குறாங்க க அப்படியே நம்ம தங்கமயில. அடுத்து நீதிபதி பாண்டியன் குடும்பத்து மேலே எந்த தப்பு இல்லைன்னு விடுதலை பண்ணிடுறாங்க. பொய்யான கேஸு சித்தரிச்சதுக்காண்டி தங்கமயில் குடும்பத்தை தூக்கி உள்ளார போட சொல்லி தண்டனை கொடுத்துறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தானே போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.